Super star Rajinikanth இந்த வயதிலும் இன்னும் சுறுசுறுப்பாக படங்களில் நடித்து வருகிறார். இவர் சினிமா உலகிற்கு வந்து ஐம்பது ஆண்டுகள் ஆகிவிட்டன. இந்த வெற்றி இன்னும் தொடர்கிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான அபூர்வ ராகங்கள் என்ற படத்தின் மூலம் அறிமுகமானார் ரஜினி. அதன் பிறகு சிறு சிறு வேடங்களில் வில்லன் ரோல்கள் என படிப்படியாக முன்னேறி சூப்பர் ஸ்டாராக அந்தஸ்தை அடைந்தார் ரஜினி. தற்பொழுது அவருக்கு எழுபத்தி மூன்று வயது ஆனாலும் இன்றளவும் பல படங்களில் கமிட் ஆகி சுறுசுறுப்பாக நடித்து வருகிறார் தலைவர். இந்நிலையில் அவருக்கு இந்த ஆண்டு சினிமாவில் பொன்விழா ஆண்டு. இதனை அடுத்து அவருக்கு பாராட்டு விழா நடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பொழுது அந்த விழாவுக்கான முயற்சிகளை அவரின் மூத்த மகளான ஐஸ்வர்யாவை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதில் ஒட்டுமொத்த திரையுலகினரும் கலந்து கொள்ள வேண்டும் என அவர் பிரியப்பட்டு அதற்காக வேலைகளை செய்து வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த விழாவில் டாப் ஹீரோக்களான அஜித், விஜய், சூர்யா, விக்ரம் போன்ற முக்கிய நடிகர்கள் கலந்து கொள்ள வாய்ப்பிருக்கிறது. தமிழ் சினிமாவின் முக்கிய விழாவாகவும் இது இருக்கும் என எதிர்பார்க்கலாம். மேலும் சூப்பர் ஸ்டார் ரஜினி சினிமாவில் ஐம்பது ஆண்டுகளை நிறைவு கொண்டாடும் வகையில் ரஜினியின் ஆஸ்தான இயக்குநர்களில் ஒருவரான கே எஸ் ரவிக்குமார் ஒரு அட்டகாசமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். படையப்பா படத்தை மிக பிரம்மாண்டமாக ரீ ரிலீஸ் செய்ய திட்டமிட்டிருப்பதாக கே எஸ் ரவிக்குமார் தெரிவித்தார். ரஜினி நடித்து தயாரித்த படையப்பா திரைப்படத்தை கே எஸ் ரவிக்குமார் இயக்கியிருந்தார். கதை மற்றும் திரைக்கதை, ரஜினியின் பஞ்ச் வசனங்கள், டெரரான ரோலில் ரம்யா கிருஷ்ணன், ஏ ஆர் ரஹ்மானின் பாடல்கள் மற்றும் பின்னணி இசை, கே எஸ் ரவிக்குமாரின் இயக்கம் என அனைத்துமே இப்படத்தில் சிறப்பாக அமைந்தது.